என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரங்கள் தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஏன் குழந்தாய், உனக்கு தெரியவில்லையா? மனதில் நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் உன்னை நான் நினைப்பேனா என்ன? இல்லை குழந்தையே, சற்று யோசித்துப்பார். நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புக்கள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கியது கைவிட்டு போனது, நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா, இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். மறந்து விட்டாயா? அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே, அனைத்தும் நன்மைக்கே. இன்று எப்படி இருக்கின்றா? தினமும் என்னை பூஜித்தாய். ஆனால் நான் உன்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்தேன்? நீ எனது பொக்கிஷம், நீ எனது துவாரகாமாயியின் குழந்தை. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை தொடக்கூட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது குழந்தையே. உறவுகள் உன்னை பாராட்டும், பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிச்சயமாக உன் வாழ்வில் நிகழ்த்துவேன். அனைத்தையும் ஜெயமாக்குவேன். அப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் இலக்கை அடைய, உன்னை உயர்த்த, உன்னை உத்வேகப்படுத்த, உன்னுடனே பயணிக்க, உன்னை செம்மைப்படுத்த, உனக்காய் சிந்திக்க, உன் வளர்ச்சியை யோசிக்க, உன்னை மீண்டெழ செய்ய, உனக்காய் உழைக்க, உன்னை மதிப்பிட, உன்னை செயல்படுத்த, உன்னை வெற்றிக்கு அழைத்துச் செல்ல உனக்கு ஒரு துணையா நீ மட்டுமே போதுமப்பா என்று என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் என் பிள்ளையாகிய உன்னை எப்படி கைவிடுவேன் குழந்தாய்? பாம்பு எத்தனை முறை தன் தோலை உரித்தாலும் அது பாம்புதான். சில மனிதர்களை உங்கள் வாழ்வில் அனுமதிக்கும் முன் இதனை நினைவில் கொள்ளுங்கள். மனசாட்சி இருப்பவர்கள் கஷ்டப்படுவதும் மனசாட்சி இல்லாதவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதும் விதியின் மானங்கெட்ட விளையாட்டு. கலங்காதே குழந்தையே, உன் நல்ல மனதிற்கு நல்லதே நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகத்தான் இந்த சின்ன சின்ன சறுக்கல்கள் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. நான் இருக்கின்றேன். நம் எண்ணங்களும் உணர்வுகளும் சிந்தனைகளும் சொல்களும் செயல்களும் நம்மை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் எனில் இறைவனை நாம் தேட வேண்டியதில்லை. இறைவனே நம்மை தேடி வருவார். துன்பம் என்னும் காய் கனிந்தா இன்பம் என்னும் கனி கிடைக்கும். இன்பம் எனும் கனியை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன் தங்கமே. மனிதனிடம் தவறாக நடந்துவிட்டு கோவிலுக்கு சென்று இறைவனிடம் மன்னிப்பு கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை குழந்தையே. வார்த்தைகளை பேசும் முன்பு சற்று யோசித்துவிட்டு பேசு. உன் துன்பத்தை துடைக்க ஓடோடி வருவேன். நீ எங்கே இருந்தாலும் உன் அருகில் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை என் கையில் என்பதை மறந்து போகாதே. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றாய் என்று வருத்தமடையாதே. உனக்காக எல்லையில்லா சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. நான் உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ எங்கிருந்தாலும் என்னை நினைத்துக்கொள். நான் உன் பக்கத்தில் தான் இருப்பேன். உன் துன்பத்தில் இல்லாத உறவு உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை. ஒவ்வொரு தோல்வியும் ஓர் அனுபவம். ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம். ஒவ்வொரு ஏமாற்றமும் ஓர் எச்சரிக்கை. ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். எவ்வளவு சம்பாதிக்கின்றாய் என்பதை விட முக்கியமானது எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கிறாய் என்பது தான் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இனி நல்ல மாறுதல்கள் ஏற்படும். அங்கு துன்பம் என்பது இருக்காது. இன்பம் மட்டுமே இருக்கப் போகின்றது. இன்றிலிருந்து உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இதில் நீ மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வாய். கடனாளியாக இருக்கின்றேன் என்று வருந்தாதே குழந்தையே. உன்னை கடன் தொல்லையிலிருந்து மீட்டு மன அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் நான் உன்னை வாழ வைப்பேன். மௌனம் மிகவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகள். உன் பேச்சை குறை, பிரச்சனைகள் குறையும். பேசாமல் இருந்தா பிரச்சனைகளே வராது குழந்தையே. என்னை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. கலங்காமல் இரு. ஒருவர் நம்மை நம்பி ஒரு உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கின்றார் என்றார் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை உணர்கின்றார்கள் என்று அர்த்தம். இவர்களை ஒருபோதும் ஏமாற்றி விடாதே. அறிவினால் வருவதில்லை பக்குவம். வாழ்க்கையில் விழும் அடிகளால் வருவதே பக்குவம். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய் என் துணையோடு. கலங்காதே. காரணம் இல்லாமல் கவலை வேண்டாம். காரணமே இருந்தாலும் கவலை வேண்டாம். எதுவுமே நிரந்தரமில்லை. எல்லாம் கடந்து போகும். அன்பு குழந்தையே, பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு. அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும். ஒவ்வொரு பிரச்சனையும் ஏதோ ஒரு தீர்வோடு வருகின்றது. அதற்கு எந்த தீர்வும் இல்லை என்றால் அது ஒரு பிரச்சனையே அல்ல என்பதை புரிந்து கொள். உடல் பலமுடன் இருக்க விரும்பினார் முதலில் மனதை வலிமையாக்கு. மன தைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவன் ஆகின்றான். தைரியத்தோடு இரு குழந்தையே. நான் தான் உனக்கு பக்க துணையாக இருக்கின்றேனே. பிறகு எதற்காக கலங்குகின்றாய்? உன் வாழ்க்கை என் கையில். தோல்வி என்பது அவமானமல்ல.
வெற்றி என்பது மகுடமும் அல்ல. இவ்விரண்டும் வாழ்க்கையை புரிய வைக்கும் பாடங்கள். காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும். அன்பு என்பது ஆழ்கடல் போன்றது. கரையில் தேடினால் சிப்பிகள் தான் கிடைக்கும். மூழ்கி தேடினால் தான் முத்துக்கள் கிடைக்கும். வெற்றி என்பது நிரந்தரமல்ல. தோல்வி என்பது இறுதியானதும் அல்ல. நீங்கள் பேசும் பொழுது அதனால் பாதிக்கப்படுபவர் நெருங்கிய உறவினராக இருந்த போதிலும் நியாயத்தை மட்டுமே பேசுங்கள். எல்லா உறவுகளும் கண்ணாடி மாதிரித்தான். நாம் எப்படி பழகுகின்றோமோ அப்படித்தான் அதன் பிம்பங்களும் இருக்கும். நல்லவனாயிரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. அதைவிட முட்டாள்தனமான விஷயம் ஏதுமில்லை குழந்தையே. இன்பம் வரும்போது அதை பற்றி சிந்தனை செய்யாதே. அது போகும்போது அதை பற்றி சிந்தனை செய். ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணரும் தருணத்தில் புத்திசாலி ஆகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு குழந்தையே. நான் தான் உன்னுடன் இருக்கின்றேனே. நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் கோழையாகத்தான் இருப்பாய். இறைவனுக்கு மட்டும் அஞ்சிப்பார். உன்னை எவராலும் வெல்ல இயலாது. உன் மனம் என்பது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. அதை நல்ல நேர்மறை எண்ணங்களோடு நிரப்பினால் உன் வாழ்க்கை மிக அழகானதாய் உருமாறத் தொடங்கும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. எல்லோரும் பயணிக்கின்றார்கள் என்று நீயும் பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. கஷ்டங்கள் வரும்போது எதிர்நீச்சல் போட கற்றுக்கொள்ளவில்லை எனில் நீச்சல் தெரிந்தும் பயனில்லை குழந்தையே. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. தோல்வி அடைந்தால் மாற்ற வேண்டியது வழிகளைத்தானே தவிர இலக்குகளை அல்ல. தொலைந்து போகாமல் சில அழகான பாதைகளை கண்டுபிடிக்க முடியாது. திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த அஸ்திரமும் உன்னை ஒருபோதும் நெருங்காது குழந்தையே. உன்னிடம் உள்ள இறைவன் Sai மிக பெரியவன். நீதிபதியான அவன் உன் மனதை தினந்தோறும் படித்துக் கொண்டு உட்கார்ந்திருப்பவன். மகிழ்ச்சியோடு இரு. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடிக்கொண்டிருக்க அவசியமில்லை. சிலவற்றை கேள்வியாகவே வைத்திருப்பதே சுவாரஸ்யம் குழந்தையே. உண்மைக்கு என்றுமே விளம்பரங்களும் தேவையில்லை, விமர்சனங்களும் தேவையில்லை. தவறு செய்பவர்கள் கூட மன்னித்து விடலாம். ஆனால் இரண்டு முகம் கொண்டு வேஷம் போட்டு ஏமாற்றுபவனை மன்னிக்கவே கூடாது. இரண்டு முகம் என்பது மோசமான குணம் உடையவர்கள். எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள். இவர்களிடம் சற்று விழிப்புடன் இரு குழந்தையே. முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இங்கு அதிகமாக உள்ளனர்.
எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன் நிமிர்ந்து நின்று கடந்துவிடு. நாட்கள் எல்லாம் அழகாய் பிறக்கின்றது. நம் மனநிலைத்தான் தினமும் தடுமாறுகின்றது. மதிக்கும் இடத்தில் பணிந்து நில், மதிக்காத இடத்தில் துணிந்து நில். உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். அசைக்க முடியாத அமைதியில்தான் உண்மையான சக்தியை காண முடியும். அமைதியுடன் கூடிய பொறுமை நிச்சயம் வெற்றிக்கு வழிவகுக்கும். எல்லோரிடமும் கற்றுக்கொள், ஆனால் யாரையும் பின்பற்றாதே. முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் இருக்கும். ஆனால் மன நிறைவோடு இருக்கும் குழந்தையே, உன் உண்மையான அன்பை பற்றி தெரியாதவர்களிடம் உன் கோபத்தை ஒருபோதும் காட்டாதே. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உன் கோபமும் ஒரு அன்பு தான் என்று. ஒருவரை மட்டம் தட்டி பேசிவிட்டால் உயர்ந்து விடுவோம் என நினைப்பவர்கள்தான் முதல் கோமாளிகள். ஓடும் நீரோடை போல் ஓடிக்கொண்டே இரு, உனக்கான பாதை உருவாகும். ஆனால் நீரை போல் தெளிவாக ஓடு. நீ எங்கே அசிங்கப்படுகிறாயோ அந்த இடம்தான் வாழ்க்கையின் பாடத்தை கற்றுக்கொள்ள சிறந்த இடம். அமைதியாக இருந்து கற்றுக்கொள் தங்கமே. என் கடைக்கண் பார்வை எப்போதும் உன்னை நோக்கி இருக்க எந்த துயர் உன்னை வந்து சேரும் குழந்தையே. ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். பிறரை பற்றி அதிகம் தெரிந்து கொள்ளவும் கூடாது, நம்மை பற்றி அதிகம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. இரண்டுமே நம் நிம்மதியை கெடுக்கும். யாருமே தொலைக்காத ஒன்றை உலகம் தேடிக்கொண்டே இருக்கின்றது. இன்று வரை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எவருக்கும் கிடைக்கவில்லை. அதுதான் நிம்மதி குழந்தையே. வாழ்க்கை விதிப்படித்தான் நடக்குமே தவிர ஒரு நாளும் நம் விருப்பப்படி நடக்காது. ஆனாலும் நீ என்னை பூரணமாக சரணடைந்தால் உன் விதியையே நான் மாற்றி அமைப்பேன். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் தைரியமாக கடந்து போகலாம். என் தங்கமே, நீ பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் யார் மீது நீ இரக்கப்படுகின்றாய் என்பதே இங்கு விடயம். நீயே ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்களுக்காக வருந்துவது அர்த்தமற்றது குழந்தையே. புரிதல் இல்லாத மனங்களிடம் புலம்பி தவிப்பதில் பலனில்லை. உன் மனதில் நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும் குழந்தா. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகின்றதென கவலை கொள்ளாதே. எவர் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயமாக பலன் தரும். முன்பிருந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தாதே. இன்று நீ என்னுடன் இருக்கின்றாய் என்றெண்ணி நிம்மதி கொள் தங்கமே. நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது.
நான் வருவேன் உனக்காக. கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்ட நீ உன் வாழ்வில் இனி அற்புதங்களை காண்பாய். உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் அனைத்தும் நசிந்துவிடும் குழந்தையே. என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க விரைந்து வா தங்கமே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் மங்களமே உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் சாயப்பா.